கதாநாயகனாக அறிமுகமாகும் இன்பநிதி. இன்பநிதி தமிழ் சினிமாவின் கதாநாயகனாக அறிமுகமாக உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நடிகரும் துணை முதல்வருமான உதயநிதியின் மகன் இன்பநிதி திரைத்துறையில் அடியெடுத்து வைத்திருக்கிறார். இவர் சமீபத்தில் வெளியான தனுஷின் இட்லி கடை படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் விநியோகஸ்தராக அறிமுகமானார். மேலும் ரெட் ஜெயண்ட் நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரியாக இன்பநிதி பொறுப்பேற்றுள்ளார். இதற்கிடையில் இன்பநிதி கூத்துப்பட்டறை ஒன்றில் நடிப்பு கற்றுக்கொள்ள சென்ற காட்சிகள் வெளியாகி இணையதளத்தில் வைரலாகின. இந்த நிலையில் இன்பநிதி தமிழ் சினிமாவின் கதாநாயகனாக அறிமுகமாக உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இன்பநிதி கதாநாயகனாக அறிமுகமாக உள்ள படத்தினை பிரபல இயக்குநரான மாரி செல்வராஜ் இயக்க உள்ளதாக கூறப்படுகிறது. விரைவில் இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. உதயநிதி நடிப்பில் கடைசியாக வெளியான மாமன்னன் படத்தினை மாரி செல்வராஜ் இயக்கியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. துருவ் விக்ரம் நடித்த பைசன் படத்திற்கு யுஏ சான்றிதழ். மாரி செல்வராஜ் இயக்கத்தில் துருவ் விக்ரம் நடித்துள்ள பைசன் படம் அக்டோபர் பதினேழாம் தேதி வெளியாகிறது. கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு வெளியான பரியேறும் பெருமாள் திரைப்படம் மூலம் தமிழ் சினிமாவில் இயக்குநராக அறிமுகமான மாரி செல்வராஜ் அதனை அடுத்து கர்ணன், மாமன்னன், வாழை உள்ளிட்ட படங்களை இயக்கியுள்ளார். இதைத் தொடர்ந்து ஆதித்யவர்மா படத்தின் மூலம் சினிமாவின் அறிமுகமான நடிகர் துருவ் விக்ரமை வைத்து பைசன் என்ற படத்தினை இயக்கியுள்ளார். இந்த படத்தினை பாரஞ்சித்தின் நீலம் ஸ்டுடியோஸ் மற்றும் அப்ளாஸ் என்டர்டெயின்மெண்ட் நிறுவனம் இணைந்து தயாரித்துள்ளன. இந்த படத்தின் அனுபமா பரமேஸ்வரன், ரெஜிசா விஜயன், பசுபதி, கலையரசன் உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். இப்படம் வருகின்ற அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி தீபாவளி பண்டிகையொட்டி வெளியாக உள்ளது. இதற்கிடையில் இப்படத்தின் டீசர் மற்றும் பாடல்கள் வெளியாகி மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றது. இந்நிலையில் படம் வெளியாக இன்னும் சில நாட்களே உள்ள நிலையில் தணிக்கை வாரியம் பைசன் படத்திற்கு யுஏ சான்றிதழ் வழங்கியுள்ளது. இந்த படத்தின் ரன் டைம் இரண்டு மணி நேரம் நாற்பத்தி எட்டு நிமிடம் என்று கூறப்படுகிறது. இருபத்தி இரண்டு ஆண்டுகால திரையுலக பயணம் குறித்து நடிகை நயன்தாரா நெகிழ்ச்சி பதிவு. திரையுலகில் அறிமுகமாகி இருபத்தி இரண்டு ஆண்டுகள் கடந்துள்ள நிலையில் நெகிழ்ச்சியான பதிவு ஒன்றை நயன்தாரா வெளியிட்டுள்ளார். தென்னிந்திய சினிமாவின் முன்னணி நடிகையாக திகழ்பவர் நயன்தாரா. டயானா மரியன் சூரியன் என்ற இயற்பெயர் கொண்ட நயன்தாரா இரண்டாயிரத்தி மூன்றில் வெளியான மனசினக்கரே என்ற மலையாள படத்தின் மூலம் சினிமாவில் அறிமுகமானார். அதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு வெளியான ஐயா படத்தில் சரத்குமாருக்கு ஜோடியாக நடித்து தமிழ் சினிமாவில் அறிமுகமானார். அதன் பின்னர் rajinkanth, விக்ரம், vijay, ajith, simbu, dhaunsh போன்ற முன்னணி நடிகர்களுடன் இணைந்து நடித்து வரவேற்பை பெற்றார். தற்போது தமிழ் மட்டுமின்றி கன்னடம், தெலுங்கு, மலையாளம் உள்ளிட்ட படங்களிலும் நடித்து தென்னிந்திய சினிமாவின் தவிர்க்க முடியாத நடிகையாக மாறியுள்ளார்.
இந்த நிலையில் திரையுலகில் அறிமுகமாகி இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் கடந்துள்ள நிலையில் நெகிழ்ச்சியான பதிவு ஒன்றை நயன்தாரா வெளியிட்டுள்ளார். அதில், நான் முதன் முதலில் கேமரா முன் நின்று இருபத்தி இரண்டு வருடங்கள் ஆகின்றன. ஆனால் திரைப்படங்கள் என் வாழ்க்கையின் காதலாக மாறும் என்று தெரியாமல் ஒவ்வொரு ஃப்ரேமும் ஒவ்வொரு ஷாட்டும் ஒவ்வொரு மௌனமும் என்னை வடிவமைத்தன, என்னை குணப்படுத்தின, என்னை நானாக மாற்றியது. என்றென்றும் நன்றியுடன் என்று பதிவிட்டுள்ளார். நடிகர் ரவி மோகனோட நெருங்கிய தோழியான கெனிஷா கர்ப்பமா இருக்காங்களான்ற கேள்வி மக்கள் பலரிடையே எழுந்தது. இதை தொடர்ந்து கெனிஷா ஒரு வீடியோ பதிவை போட்டிருந்தாங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நான் வாழ்க்கையில் நிறைய கஷ்டத்தை பார்த்துருக்கேன், எப்போவுமே நல்லா சாப்பிடணும்னு நினைப்பேன். ஆனால் என்னோடய பேரண்ட்ஸ் இறந்ததுக்கப்புறம் நான் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டேன்னு சொல்லியிருந்தாங்க. இதனால தான் காலையிலிருந்து நான் நிறைய வேலையும் பார்த்துருக்கேன். நான் போன முதல் வேலை என்னென்னா, ஒரு காஃபி ஷாப்பில் ஐநூறுரூவா சம்பளத்துக்காக நான் வேலை பார்த்தேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவே கஷ்டமாக சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்படி படிப்படியாக தான் நான் இந்த இடத்துக்கு வந்தேன். என்னோடய வளர்ச்சியை பார்த்து நிறைய பேர் மோசமான கருத்துக்களை பகிர்ந்து வந்தாங்க. இதனால தான் உன்னோட பேரண்ட்ஸ் இறந்தாங்கன்னு சொன்னாங்க. இப்படிப்பட்ட ஒரு பொண்ணை பெற்றுட்டோமேன்னு தான் அவங்க இறந்துட்டாங்கன்னு நிறைய பேர் கமெண்ட்டும் பண்ணியிருந்தாங்க. என்ன வேணாலும் பேசுங்க, பேசுகிறதுக்கு வாய் இருக்குன்னு நீங்கள் பேசுகிறீங்க, ஆனால் கேட்குறதுக்கு எனக்கு காது இருக்காதுன்னு சொல்லியிருந்தாங்க. என்னோட அம்மா அப்பா பற்றி நீங்கள் இன்றைக்கி பேசினா அதுவே உங்களுக்கு கர்மாவாக நாளைக்கு வந்து சேரும்னு சொன்னாங்க. நம்ம ஒரு ஒருத்தரை பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி என்ன பேசுகிறோன்றதை யோசித்து பேசுங்கன்னு சொன்ன அவங்க, அதை தொடர்ந்து அது மட்டும் இல்லாமல் நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு கமெண்ட்டும் பண்ணியிருக்கீங்க, இதுதான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற வயிறான்னு கேள்வியும் கேட்டாங்க. நான் கர்ப்பமாக இல்லை, என்னோடய அழகான சிக்ஸ் பேக் தான் இருக்குது. யார் யார் என்ன பேசினாலும் அது கர்மாவாக அவங்களுக்கே திரும்பி வரும்னு சொல்லியிருந்தாங்க. ரவிமோகன் வாழ்க்கையில் சில கஷ்டங்கள் இருக்குது, எது உண்மை எது பொய்ன்னு கூடிய விரைவில் தெரிய வரும். அது வரைக்கும் எல்லாருமே அவ அவங்க வீட்டில் பிரியாணி செஞ்சு சாப்பிட்டுட்டு அமைதியாக இருங்கன்னு கெனிஷா சொல்லியிருந்தாங்க. என்னையும் அது வரைக்கும் அமைதியாக இருக்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து பேசின அவங்க அப்படியே அன்றும் இன்றும் சாங்கை பாடிட்டு ஜூன் ஃபிஃப்டீன்த் அப்போது சாங் வெளியாக இருக்குது, எல்லாரும் உங்களோட சப்போர்ட்டை கொடுங்கன்னு கேட்டு வீடியோவை முடிச்சிட்டாங்க.